ராதாநகர் சுரங்கப்பாதை தாமதம், ரயில்வே பதிலளிக்க கோர்ட் உத்தரவு. குரோம்பேட்டை ராதாநகர் சுரங்கப்பாதை 20 வருடமாக தாமதமாகி வருகின்றது. இது தொடர்பான வழக்கில் ரயில்வே துறையினர் பதிலளிக்க கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 2, 3 குடியிருப்போர் நலச்சங்கங்களின் இணைப்பு மையம் சார்பில் சுமார் 15 வருடங்கள் ஆகியும் முடிவு பெறாத ராதாநகர் சுரங்கப்பாதை பணி, குறிப்பாக சுரங்கப்பாதையிலிருந்து ரயில் மேடைக்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்க, எக்ஸலேட்டர் அமைக்க வலியுறுத்தி அனைத்து மாவட்டத்திலும் பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் பயனில்லாத நிலையில் இணைப்பு மையம் சார்பில் அதன் செயலாளர் முருகையன் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இன்று அந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களிடம் வந்தது. இந்த வழக்கு குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் வழக்கறிஞர் திருமதி எஸ். வர்ஷாவின் வாதங்களை கேட்ட பிறகு 30.7.2025 அன்று ரிட் மனுவில் எழுதப்பட்ட பிரச்சினை முக்கியமானது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலைத்துறை குரோம்பேட்டை ரயில் நிலையத்தின் 2 மற்றும் 3 நடைமேடைகளுடன் LC 27 சுரங்கப்பாதையை இணைக்கும் படிக்கட்டுகளை கட்டுவதில் ஏற்பட்ட தேவையற்ற தாமதம் மற்றும் முழுமையான புறக்கணிப்பை குறிப்பிட்டது. சுரங்கப்பாதையிலிருந்து நடைமேடை படிக்கட்டுகள் அமைப்பது திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது இல்லாமல் பயணிகள் எதிர்கொள்ளும் சிரமங்களை குறைக்கும் நோக்கம் நிறைவேறாது. நடைபாதை அமைப்பது திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நேரில் மற்றும் எழுத்துப்பூர்வமாக பல கோரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் அதை அமைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. LC 27 தினமும் பயன்படுத்தும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இதன் சுமையை எதிர்கொள்கின்றனர் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. உண்மையில் திரிசூலம் மற்றும் மீனம்பாக்கம் போன்ற பிற ரயில் நிலையங்களில் குரோம்பேட்டை விட மிக குறைந்த மக்கள் பயன்படுத்தும் இடங்களில் படிக்கட்டு வசதிகள் இருக்கும்போது ராதாநகர் சுரங்கப்பாதையில் அமைப்பதில் என்ன சிரமம் என்று புரியவில்லை. இதில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் குறித்து 18.8.2025 அன்று ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அறிக்கை பதில் தாக்கல் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நல்லதே நடக்கும் என செயலாளர் முருகையன் தெரிவித்துள்ளார்.
எல்லோருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். நேற்று வாட்ஸ்அப் குறுஞ்செய்தி மூலமாக எல்லா நலச்சங்கங்களுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் நாங்கள் ஒரு செய்தி நேற்று இந்த கோர்ட்டில் நாங்கள் ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம் இணைப்பு மையம் மூலமாக. எதுக்காகன்னா, இந்த ராதாநகர் சுரங்கப்பாதை திட்டத்தில் இருக்கிற ஒரு தாமதம், அதுக்கப்புறம் அந்த வசதிகள், மக்களுக்கு உண்டான ஒரு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று எங்களுடைய நெடுநாளைய போராட்டத்திற்கு தீர்வு எட்டப்படவில்லை. கடைசி வாய்ப்பாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவது என்று இணைப்பு மையத்தின் மூலமாக முடிவெடுத்து கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். நேற்று அந்த ரிட் பெட்டிஷன் இதுக்கு ஹியரிங் வந்து இருந்ததுங்க. அந்த இதில் மாண்புமிகு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன் பெஞ்சுக்கு வந்திருந்தார். அவர் நேற்று அந்த தீர்ப்பில் 18ஆம் தேதிக்குள்ளே இதை ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டும் பதிலளிக்குமாறு நேற்று வந்து பரிந்துரைத்திருக்கிறார்கள். இதில் இணைப்பு மையம் நடத்தின போராட்டங்கள் அனைத்தும் இங்கு வாழும் பகுதி வாழ் மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். இது மக்களின் முழுமையான ஒரு ஒத்துழைப்போடு தான் இதை மீட்டெடுக்க முடியும். அதற்குண்டான ஒரு நடவடிக்கையில் தான் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இந்த ஒரு யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த கோரிக்கைகளின்படி அடுத்த போராட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவு பெருமளவு இணைப்பு மையத்திற்கு கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனால் வேறு எந்த ஒரு அமைப்பும் இல்லை கட்சிகளோ வந்து இந்த ராதாநகர் சுரங்கப்பாதைக்கு வந்து இந்த அளவு போராட்டம் நடத்திருக்காங்களா இல்லையாங்கிறது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். ஆதலால் இணைப்பு மையத்தின் போராட்டத்திற்கு மக்கள் நீங்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு இந்த பேட்டியின் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இணைப்பு மையத்தின் தலைவர் ஸ்ரீ ஸ்ரீதர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தொடர்ந்து செயலாளர் என்ற வகையிலே நானும் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ராதாநகர் சுரங்கப்பாதையானது 2009ஆம் ஆண்டு திட்டம் தீட்டப்பட்டு 14.75 கோடி ரூபாய் செலவில் 2011ஆம் ஆண்டு ரயில்வே சார்பில் அவங்க அந்த போர்ஷன் ரயில்வே போர்ஷன் முடிக்கப்பட்டது. அதில் விடுபட்டது என்னென்னு கேட்டிங்கன்னா, படிகள் அமைப்பதற்காக அதில் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த படிகள் அமைப்பதற்கு தனியாக நிதியோ இடமோ தேவையில்லாத நேரத்தை சூழ்நிலையில் அந்த படிகள் அமைக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. கிட்டத்தட்ட 15 வருடங்களாக இந்த சுரங்கப்பாதை பணி நடந்து வருகிறது. இன்னும் இதுவரையில் அந்த படிக்கட்டுகள் அமைக்கப்படவில்லை. அந்த படிக்கட்டுகள் அமைப்பதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், ரயில் நடைமேடை 2, 3க்கு, அதாவது பெரும்பான்மை பேசஞ்சர்ஸ் அங்கே தான் போகிறாங்க. அவங்களுக்கு அந்த நடைமேடையை தண்டவாளத்தை கடக்காமலோ அல்லது நூற்றுக்கணக்கான படிகளை ஏறி ஃபுட் ஓவர் பிரிட்ஜை கடக்காமலோ பிளாட்ஃபார்முக்கு போக முடியும். இது படிக்கட்டு அமைச்சா ஒரு 15 படி மேக்ஸிமம், அதை கடந்து அவங்களால பிளாட்ஃபார்ம் ஈஸியாக போக முடியும். மூத்தவர்கள், பெரியவர்கள் எல்லாருமே அனைவரும் செல்ல முடியும். வைஷ்ணவ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு உட்பட ஒரு நாளைக்கு குறைந்தது 5000 10,000 பேர் அந்த இதை கிராஸ் பண்ணுறாங்க. இதனால் உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதை அமைக்க வேண்டும் என்று இங்கே லோக்கல் டிஇ முதல் சிஇ வரையில் ரயில்வே துறையில் ஜிஎம்மு, டிஆர்எம்மு, அதற்கு கீழ் உள்ள அதிகாரிகள், தொடர்புள்ள அதிகாரிகள் அவ்வளவு பேரையும் நாங்கள் நேரில் சந்தித்து கடிதம் கொடுத்து வலியுறுத்தினோம்.
அதற்கு எவ்வித ரெஸ்பான்ஸும் இல்லாத காரணத்தினால RTI file பண்ணோம். RTIக்கு எங்களுக்கு முறையான பதில் இல்லாத காரணத்தினால நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்ற சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். இந்த நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டதுக்கு நிர்வாகங்கள் தான் காரணம். மத்திய மாநில அரசுகளின் நிர்வாகங்கள் தான் காரணம். நாங்கள் அதுக்கு பொறுப்பல்ல. இருந்தாலும் இது தானாக நடக்க வேண்டிய பணி நடந்திருந்தால் எங்கள் இணைப்பு மையத்திற்கு இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு பொருள் செலவுகள் தேவையில்லாத இருந்திருக்கும். அதில் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள், அதை ஒருங்கிணைத்து செய்ய வேண்டியவர்கள் செய்யாத காரணத்தினால நாங்கள் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். வழக்கு எண் 28183/2025. அந்த வழக்கு எங்களுடைய வழக்கு. அந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் நேற்று வந்தது. அவர் இந்த இஷ்யூவை மிகவும் சீரியஸாக எடுத்துக்கொண்டு, இது முக்கியமான பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயம், இந்த டிலேவை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இதன் காரணம் ஏன் இதுவரைக்கும் செயல்படுத்தப்படவில்லை என்பது குறித்து ரயில்வே துறையும் ஹைவேஸும் எனக்கு ரிப்போர்ட் 18ஆம் தேதி ஆகஸ்ட் 18க்குள்ளே எனக்கு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அநேகமாக இது ஒரு நல்ல துவக்கமாக நாங்கள் கருதுகிறோம். அந்த பணியை முடிப்பதற்கு உரிய உத்தரவுகளை மாண்புமிகு நீதிமன்றம் பிறப்பிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக அது நடக்கும். இந்த இஷ்யூ மட்டும் இல்லைங்க, இதை தொடர்ந்து வைஷ்ணவ காலேஜ் கல்லூரி அந்த இஷ்யூ ஒன்று இருக்குது. அதே மாதிரி RP ரோட்டில் என்க்ரோச்மெண்ட் ரிமூவ் பண்ண வேண்டிய இஷ்யூ இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய முயற்சிகள் தொடரும். அதே போல் அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்டு இதுவரையில் பஸ் ஸ்டாண்டு இயங்குதே தவிர அதில் ஒரு பேசிக் ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. அந்த ஒரு சூழ்நிலையில் இயங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூலையும் மக்கள் நலன் சார்ந்த அத்தனை இஷ்யூகளும் எந்த பகுதியில் இருந்தாலும் இணைப்பு மையம் தொடர்ந்து எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் தொடர்ந்து அதன் வழியிலே செல்லும். அதற்கு இறுதி முடிவு கிடைக்கிற வரையில் கண்டிப்பாக எங்கள் முயற்சிகள் தொடரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.